எவ்விதம் அவன் முந்திய படைப்பை துவங்குகின்றான் என்பதை பாருங்கள். முதலாவது மனிதன் படைக்கப்பட்டது எப்படி என்று பாருங்கள். பின்னர் பிந்திய படைப்பை எப்படி ஆண் பெண் இணைத்து அவன் துவங்குகிறான் என்பதை பாருங்கள். ஆணோ பெண்ணோ துணையோ இல்லாமல் நான் உங்களை படைத்தேன். மண்ணிலிருந்து படைத்தேன், பின்னர் ஒரு துளியிலிருந்து படைத்தேன். தான் விரும்பியதை விரும்பிய விதத்தில் படைக்கும் ஆற்றல் மிக்கவன். நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்களுக்கு கவுண்ட்டு குறைஞ்சிருக்குது, அதனால் உங்களுக்கு பிள்ளை கிடையாது. ரொம்ப நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி எனக்கு பிள்ளை இல்லை. உங்கள் கவுண்ட் குறைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு பிள்ளை இல்லை. கெட்ட அறிவு. மனசுக்கு உடனே பாதகம் ஏற்பட்டது, மானக்கேடு. மானக்கேடான விஷயங்கள் பக்கம் நீங்கள் செல்லக்கூடாது. நீங்கள் புனித பயணம் மேற்கொள்வீர்களானால் இறைவனுடைய பாதையில் எனக்கு அவ்வளவு நன்மைகளும் வேண்டும் என்று அந்த பாதையின் பக்கம், உள்ளத்தின் பக்கம் திரும்பும் பொழுது, ஆசீர்வாதங்களின் பக்கம் திரும்பும் பொழுது மானக்கேடானவர்களை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். மனதுக்கு எவையெல்லாம் கஷ்டங்களை தருமோ, கேடுகளை தருமோ, இந்த மானக்கேடான அறிவு, கல்வி, மனிதர்களுடைய பேச்சுக்கள் அவ்வளவுமே விட்டு விலகுங்கள். இவ்வளவுமே உங்கள் மனதில் இருக்கக்கூடிய எனக்கு சுகமான ஒரு சந்ததி வேண்டும் என்ற அந்த மனதில் இருக்கக்கூடிய அவ்வளவுமே அழித்துவிடும். நம்பிக்கை கொள்ளும்போது உருவாகின்றது. அதற்கு எதிராக நிராகரிக்கும் பொழுது அந்த இறைவன் கொடுத்த வரத்தையும் அவன் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் மூடிவிடுகின்றீர்கள், அழித்து விடுகின்றீர்கள். இந்த பகுதியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தனித்தனியான மனிதர்களாக ஆகும் வரையில் உங்களுக்கு கடவுள் கிடையாது. கூட்டங்களாக இருக்கும் வரையில் மந்தைகளைத்தான் கூட்டங்களாக படைத்திருக்கின்றேன், மனிதர்களை தனித்தனியாக படைத்திருக்கின்றேன். அவர்களுடைய தேவைகள் வேறு, ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான தேவை. எப்படி நீங்கள் கூட்டு பிரார்த்தனை செய்ய முடியும்? உங்கள் வீடு லோ லெவலில் இருக்குது, உணர்த்த வீடு மாளிகையில் இருக்கலாம். ரெண்டு பேருக்கும் பஞ்சம் ஏற்பட்டிருக்க. நீங்கள் மிதமான மழையை கேட்பீங்களா, கொடுத்த மழையை கேட்பீங்களா? மேட்டு பாங்கான இடங்களில் உள்ளவங்களுக்கு வந்து அதை பற்றி கவலை கிடையாது. நல்ல மழை வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இருப்பாங்க. அப்போ மழையை கூட்டாக கேட்க முடியுமா, தனித்தனியாக மழையை கேட்க முடியுமா? கூட்டு பிரார்த்தனை தான் அவ்வளோ அடிக்கிறது காரணம். உங்களுடைய தேவைகள் இன்னும் குடிசை வீடு ஒழுகிட்டு இருக்குது, சாதாரண தூரம் இருந்தால் எனக்கு போதும் கேட்பீங்களா, மழை பெய்யணும்னு கேட்பீங்களா? கூட்டு பிரார்த்தனை கேடு இருக்குதா, நன்மை இருக்குதா? இப்போது தனித்தனியே முறையை நீங்கள் இறைவனை திரும்ப வேண்டும். கூட்டாக வாடுவது தவறு. தனித்தனியே முறையை வாழ்ந்தால் மட்டும்தான் இறைவனை தவிர கதியில்லை என்று வாழ முடியும். கூட்டாக வாடும்பொழுது இறைவன் தேவையில்லை, எனக்கு நாலு பேர் இருக்கிறாங்க தூக்குறதுக்கும் புதைக்கிறதுக்கும், அவ்வளோதான். கெட்ட மனிதர்களுடைய மானங்கெட்ட வாழ்க்கையை நாம் வாழக்கூடாது. கூட்டு வாழ்க்கை மானக்கேடான வாழ்க்கை. மனதிற்கு கேடான விளைவுகளை தவிர எதையும் தராது, கவலையை தவிர தராது, துன்பத்தை தவிர தராது, நாளைய வாழ்க்கையினுடைய இயக்கங்களை தவிர தராது, போட்டி பொறாமைகளை தவிர தராது. தனித்தனியான மனிதர்களாக வாழும் வரையில் நமக்கு கடவுள் இல்லை. நம்முடைய அறிவெல்லாம் கடந்த மகாசக்தி நம்முடைய உள்ளத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த உள்ளம் தடைபட்டுவிடும் கூட்டு வாழ்க்கையில். காரணம், நீங்கள் மனிதர்களாக உங்களை படைத்தான் கூட்டு வாழ்க்கையில் அமைந்ததன் காரணமாக மந்தைகளாக ஆகிவிட்டோம். இனி ஆறாவது அறிவு இல்லை.
உங்களுடைய மனதை ஆற்றக்கூடிய, ஆறுதல் அளிக்கக்கூடிய அந்த ஆறும் அறிவு உங்களுக்கு இல்லை, நீக்கப்பட்டுவிட்டது.